காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. வரும் தகடு சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேணியா.
ஏ தொண்டு வழக்கப்பா, தொண்டு எடுத்து கொடு.
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை
மாமா முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் மாமா எம் எம் முத்துராஜா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. கைதட்டுங்கப்படி. அதனைத் தொடர்ந்து அண்ணன் பொறியாளர் எங்கள் செயலத்தூர் மண்ணின் மைந்தர் அண்ணன் பொறியாளர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் அண்ணன் இன்ஜினியர் கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அண்ணன்
கருப்பாயூரணி ஐயம்பாண்டிசாமி குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி வந்தர் கருப்பணசாமி கோவில் சார்பாக முனிச்சாலை ஜி எம் உதயபுரம் நாட்டினம் பாதுகாப்பு மருவல்லவன் கோட்டை காளியம்மன் கோவில் கருண காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக வேலாயுதம் குடும்பத்தார்கள் அவர்கள் காலை.
பாத்துக்கிறோம், அவருக்கு டைம் இல்ல.
மாட அவருப்பா.
அண்ணே மாடு வருவாங்க, மாடு வருவாங்க.
டைம் இல்ல, டைம் இல்ல, எல்லாரும் வெளியில வாப்பா.
ஓகே, டைம் செட் கோ. சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
கள்ளர் வலசை கைதி குரூப்ஸ் சேது தேவர் அவரது காலை மிக துடிப்பு.
பேருக்கு முன்னாடி பிள்ளை என்ன அர்த்தம்? அண்ணே என்னண்ணே அண்ணே பிரைஸ் ஒரு ஆள் வாங்கிட்டு போகணே, எவ்வளவு நேரம் பண்ணி அறிவிக்கிறது? அண்ணே மாடு இருக்கும்போது மட்டும் உள்ள வந்து நிக்கிறீங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
கள்ளர் வலசை கைதி குரூப் சேது தேவர் அவர்களது காலை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு
வண்டவாசி உடையநாச்சியம்மன் வீரர்கள் இருக்கிறாரே, தயவு செய்து வாங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை நாட்டு
மடப்புரம் பத்திரகாளியம்மன் வீரர்கள் இருக்கிறா? கருப்பாயூரணி ஐயம்பாண்டி சாமி வீரர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்க. போ. வண்டவாசி உடையநாச்சியம்மன் வீரர்கள் கொஞ்சம் கூட விரைந்து வாங்க. போ.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை எம் எம் ராஜகுமார் ஆர்மி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஈவன் போட்டோகிராபி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசை தமிழ்நாடு கபடி வீரர் ஆண்டுகுமார் சார்பாக ஆண்டுகுமார் நினைவாக
மடப்புரம் பத்திரகாளி அம்மன் துணையோடு எஸ் எம் பி எஸ் கே நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக
நேரங்கள் நெருங்கி விட்டதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அடே அடே இதெல்லாம் ஒரு தேவையா? இந்த விசேஷம் என்ன? ஓரமா நில்லு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீரம் குறைந்து சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை நாடு கைதி குரூப் சேது தேவர் அவரது காலை. அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பொய்யாப்பட்டி மாரியம்மன் துணையோடு எம்பிபி முத்தாரம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர் கோவிந்த கோனார் அவரது ரோஜா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அஞ்சூர் நாடு மடப்புரம் பத்திரகாளியம்மன் துணையோடு பி எஸ் கே நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக செய்களத்தூர் தெய்வ தேர வெட்டருவா அவர்களது மணிகாலை பான் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி சாமி வீரர்கள். அதை கொள்வதற்காக வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வேலாயுதம் குடும்பத்தார்கள் அவரது காலை திருமணபதி எம் கே எஸ் கோபால் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. இறுதி சுற்று இதோட முடிஞ்சு. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா என்ற வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காலைக்கா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மானாமதுரை முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் எம் எம் முத்துராஜா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை எம் எம் ராஜகுமார் ஆர்மி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை ராஜலட்சுமி நினைவாக எம் எம் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு இருக்கின்ற பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பசும்பொன் தென்னரசு நினைவு கபடி சார்பாக ஐநூத்தி ஒன்று. சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை கைதி குரூப்ஸ் சேது தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் இடம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பொய்யா பொய்யாம்பட்டி
மாரியம்மன் துணையோடு எம்பிபி முத்தாரம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் இடம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மானாமதுரை முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் எம் எம் முத்துராஜா சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி பத்தே நிமிடம்.
கடை நிமிடம்.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள், உங்களது கரவேசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆடுபடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொண்டங்குளம் செல்லமுத்து கே ஆர் பெரியரப்பன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எம் எம் ராஜா ஆர்மி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் சிவசாமி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கை தட்டுங்க, சீட்டி அடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ்பி கமலக்கண்ணன் டாஸ்மாக் மாவட்ட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை ஸ்ரீ நடேஷ் பாண்டியன் விஸ்வா ஜேசிபி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வரவேற்கிற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.